Hi, hello, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் புஷ்பா டு the rule படம் வந்து டிசம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதை முன்னிட்டு படக்குழு சார்பில் ஒவ்வொரு ஒரு விஷயமும், அதாவது செமையாக வந்து ப்ரொமோஷனும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா பாட்டுமே இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அல்லு அர்ஜுன் மற்றும் ராஷ்மிகா மந்தனா இவங்க நடிச்சிருக்கிறாங்க. டிஎஸ்பி அவர்களுடைய இசையில் இப்போ படத்துக்கு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட் வந்து கிடச்சிருக்குது. ஸோ சென்சார் போர்ட்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய இந்த யூஏ சர்டிஃபிகேட்டை வந்து ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழு சார்பில் சோஷியல் மீடியாவில் வெளியிட்டிருக்கிறாங்க. பிரியங்கா மோகன் கேஷுவலாக மிடி ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட்ஸ் மற்றும் தங்கம் சினிமாஸ் உடைய தயாரிப்பில் சண்முக சினிமாஸ் வெளியிடக்கூடிய திரைப்படம் தான் வந்து சூது கவ்வும் டூ நாட்டும் நாட்டு மக்களும்ன்ற பாட்டு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கதாபாத்திரத்தில் மிர்ச்சி சிவா அவர்கள் நடிக்கிறாங்க. இந்த படத்தை வந்து எஸ் ஜே அர்ஜுன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படம் வந்து டிசம்பர் தேர்ட்டீன்த் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதை முன்னிட்டு படத்தினுடைய ட்ரைலரை வந்து நாளைக்கு, அதாவது டிசம்பர் தேர்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு படத்தினுடைய ட்ரைலர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சோபிதா இப்போ அவங்களுடைய வெட்டிங் செலிப்ரேஷனில் இருக்காங்க. அப்படி அவங்களுடைய ஹல்தியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் பிளவுஸோட அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான எல்லோ சாரி மேட்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஒய்எஸ்ஆர் ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் SWINEETH S. SUKUMAR அவங்களுடைய டைரக்ஷனில் ரியோ ராஜுடைய நடிப்பில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய படம் தான் ஸ்வீட் ஹார்ட். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகி அதுவே சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் லுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம வைரலாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அஞ்சலி ரீசெண்டாக அவங்களுடைய ஈவெண்ட்ல வந்து கலந்துட்டாங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஒயிட் சீக்வன்ஸ் சாரியோட கான்ட்ராஸ்டான மெரூன் ரெட்ல பிளவுஸ் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
ZEN STUDIOS தயாரிப்பில் கிஷன் தாஸுடைய நடிப்பில் அரவிந்துடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் தருணம். அண்ட் இந்த திரைப்படத்தை பொங்கலை முன்னிட்டு, அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. கௌரி கிஷன் இப்போ அவங்க வெக்கலால இருக்கும்போது கேஷுவலாக எடுத்துட்ட கிளிக்ஸ் எல்லாம் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். யூகே கிரியேஷன் தயாரிப்பில் செல்வகுமார் திருமாறன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஃபேமிலி படம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ஆகட்டும் அண்ட் ஃபர்ஸ்ட் சிங்கிள் எல்லாமே வந்துட்டு சூப்பர் வைரலாக போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய தேர்ட் சிங்கிள் வந்து வழி விடுன்ற பாடல் ரிலீஸ் ஆகி அது வந்து சோஷியல் மீடியாவில் ரசிகர்களை மிகவும் கவர்ந்திருக்கு. தப்சி பண்ணு இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அதில் காட்ச் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்கர்ட்டோட ஷார்ட் க்ராப் பிளேசரோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷனுடைய தயாரிப்பில் ராம் சரணுடைய நடிப்பில் பொங்கலை முன்னிட்டு ஜான்வரி டென்த்து ரிலீஸ் ஆகக்கூடிய படம் தான் வந்து கேம் சேஞ்சர். அண்ட் இந்த திரைப்படத்தை சங்கர் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு தமன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இவங்களுடைய இசையில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய நானா ஹைரானான்ற சாங் வந்து பார்த்தீங்கன்னா செம வைரலாக போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். அண்ட் இப்போ வரைக்கும் ஃபார்ட்டி மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறத ஒரு போஸ்ட் மூலியமாக மெலடி ஆஃப் the இயர்ன்றதை அவங்களுடைய படக்குழு சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கும் எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்குது. ஷில்பா மஞ்சுநாத் ஷார்ட் ஸ்கர்ட்டோட க்ராப் டாப்போட ஃபுல் ஸ்லீவ்ஸ் பேட்டர்ல ப்ளூவில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். விஜய் கம்பெனிஸ் மற்றும் சுமித் ஆர்ட்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் யு அன்பு அவங்களுடைய டைரக்ஷனில் ஓப்பன் தியேட்டர் வெளியிடக்கூடிய திரைப்படம் தான் வந்து படைத்தலைவன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் அவருடைய இசையில படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் உன் முகத்தை பார்க்கையில் என்ற பாடல் இப்போ வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில பயங்கரமான ஒரு ஈர்ப்பை ஈர்த்திருக்கு. நூரின் ஷெரீப் அவங்க ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பால்கோ சில்வார் சூட்டில் எடுத்துட்டு ஃபோட்டோஸ் வாங்க இது உங்களுக்காக.
இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்க vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.